நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
விழுப்புரம் அருகே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள கூத்தாண்டவர் கோயில் சித்திரை திருவிழா நடந்து வருகிறது. இந்த ஆண்டு திருவிழாவை காண தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் திருநங்கைகள் விழுப்புரம் நகரில் குவிந்துள்ளனர். சித்திரை திருவிழாவின் ஒரு பகுதியாக தேசிய திருநங்கைகள் கூட்டமைப்பு சார்பில் மிஸ் திருநங்கை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அழகு போட்டி விழுப்புரம் நகராட்சி திடலில் நடந்தது. இதில் பங்கேற்ற நடிகர் விஷால் திருநங்கைகளுடன் நின்று குரூப் போட்டோ எடுத்துக்கொண்டார். அழகி போட்டி பரிசளிப்பு நிகழ்ச்சியை முடித்துவிட்டு புறப்பட தயாரான போது ரசிகர்கள் பலரும் முண்டியடித்து அவரை சூழ்ந்தனர். கூட்ட நெரிசலில் சிக்கிய நடிகர் விஷால் திடீரென மேடையிலேயே மயங்கி விழுந்தார். அவர் அருகில் நின்றிருந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்து விஷாலை தாங்கி பிடித்து விழா மேடையிலேயே படுக்க வைத்து ஆசுவாசப்படுத்தினர். பின்னர் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மருத்துவ குழுவினரை வரவழைத்து நடிகர் விஷாலுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. சுமார் பத்து நிமிடங்கள் கழித்து மயக்கம் தெளிந்து எழுந்த நடிகர் விஷால் தனது காரில் ஏறி சிகிச்சைக்காக விழுப்புரம் தனியார் மருத்துவமனைக்கு சென்றார். அங்கு உடல் பரிசோதனை செய்து கொண்டு சென்னை புறப்பட்டு சென்றார். சரியாக சாப்பிடாததும் அதிக கூட்டமும் தான் விஷால் மயங்கி விழ காரணம் என கூறப்படுகிறது.